இன்றைக்கு ஆண்டவராய் இயேசு உங்கள் வாழ்க்கையில என் வாழ்க்கையிலையும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறாரா? நிச்சயமா ஆசீர்வதித்திருக்கிறார். அப்ப ஏங்க நான் ஓடுறேன், அப்ப ஏங்க நான் ஒளிகிறேன், அப்ப ஏங்க நான் பயப்படுறேன்னா உங்களுக்குள்ளே பலன் வேண்டும். என்ன பலன் வேண்டும்? தேவன் உங்களோடு இருக்கிறார் என்ற உணர்வின் பலன் வேண்டும். இங்கே அந்த லாபானோடு இருந்து லாபானுடைய பலவிதமான தந்திரங்கள் மத்தியிலே வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் யாக்கோபோடு இருந்தார். அவன் செய்வதெல்லாம் வாய்த்தது. அவன் ஈரோடு இருப்பதை லாபான் கண்டு மிகவும் ஆச்சரியப்படுறான். என் கூட இருக்க தெய்வத்தை உலகம் பார்க்க முடியுது, நான் உணரல. யாக்கோபால உணர முடியாத வரைக்கும் தேவன் யாக்கோபை திரும்ப சொந்த தேசத்துக்கு கொண்டு வரல. ஒருவேளை இன்றைக்கு வரைக்கும் நீங்கள் நானும் தேவன் உங்களை ஆசீர்வதித்த ஆசீர்வாதத்தின் மகிமை நீங்கள் உணரலனா நீங்க திரும்பவும் உங்க சொந்த தேசத்துக்கு உங்கள் தேவன் வைத்திருக்க ஆசீர்வாதத்தின் பாத்திரத்துக்குள்ள வர முடியாது. ஆனால் யாக்கோபுக்கு ஒரு அனுபவத்தை ஆண்டவர் கொடுக்கிறாரு. இருபது வருஷம் போராட்டம். நம்ம நினைக்கிற ஒரு பெண்ணுக்காக யாக்கோபு அங்க போனாருன்னு இல்லைங்க, தேவ திட்டம் நிறைவேறதுக்கு அங்க போனாரு. கர்த்தர் என்னோடு இராவிட்டால் ஆசீர்வாதத்தை தேவன் நமக்கு தந்திருந்த பின்பும் நாம் கர்த்தர் நம்மோடு இருப்பதை அறியாமல் இருக்கிறோம். அதனாலதான் சத்துருவை பார்த்து ஓடுறோம், பொல்லாதனை பார்த்து பயப்படுறோம், தந்திரங்களுக்கு பின்வாங்கி ஓடுறோம். ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாத, நான் உன்னை ஆசீர்வச்சிருக்கிறேன். எப்படிப்பட்ட ஆசீர்வாதம் சொல்லுங்க? ஈசாக்கு யாக்கோபை ஆசீர்வதித்த ஆசீர்வாதம் மேலான ஆசீர்வாதம். அதை போல உங்களையும் என்னையும் தேவன் இன்றைக்கும் ஆசீர்வதித்திருக்கிறார். ஆனாலும் ஓடிக்கிட்டு இருக்கோம். ஓட்டத்தை நிறுத்துங்க. சொல்லுங்க, ஆண்டவர் சொல்லுங்க, இனி நான் ஓட மாட்டேன், நான் போக வேண்டிய இடத்துக்கு திரும்பி நான் போகணும். என் சொந்த தேசம் எனக்காக காத்திருக்கிறது, தேவ திட்டம் எனக்காக காத்திருக்கிறது, நான் ஓடினது போதும். ஏசாவை கண்டு ஓடினேன், லாபானை கண்டு ஓடினேன், பாடுகளை கண்டு ஓடினேன், பிரச்சனைகளை கண்டு ஓடினேன். இனி கர்த்தர் என்னை அழைத்து வைத்து உயர்த்த நினைக்கிற இடத்தை நோக்கி நான் போக போறேன். அதுதான் தேவன் இன்றைக்கு உங்களோடு பேசி கொண்டிருக்கிற கர்த்தர்.